அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபத்தி ஒன்பது ஸ்ரீ இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பு தீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவத வதமான கால ஸ்ரீ அசிந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவக்ஷத்தன கால ஸ்ரீ அசிந்திரீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககிரி ஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்த வன கால ஸ்ரீ அசதிரீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதக்ஷத்த வர்மான கால ஸ்ரீ அசதிரீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதேற்ற வதமான கால ஸ்ரீ அசதிந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீண்ட ஐராவத ஹைராவதேத்தை வன கால ஸ்ரீ அசதிந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சி பச்சிமாசலமேறு மேரு ஹைராவதேத் வன கால ஸ்ரீ அசதிந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதேத்தன கால ஸ்ரீ அசதிந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதமான ஸ்ரீ அசதிந்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக